அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி கிட்ட இருந்து செம்ம அப்டேட் வந்துருச்சுங்க. மலேசியாவிலேருந்து சூப்பராக வந்து அப்டேட் கொடுத்துருக்காரு. பார்க்கும்போது அவ்வளோ செம்மையாக இருக்குது. எல்லாருமே வந்து சூப்பராக வந்து welcome பண்ணுறாங்க, வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. மாலையெல்லாம் போட்டு சூப்பராக வந்து welcome பண்ணுறாங்க. அவ்வளோ ஒரு செம்ம அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து நிறைய அவார்ட்லாம் வாங்கியிருக்காரு. அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பேசலாம். ஆனால் சூப்பருங்க, அழகாக இருக்கார் பார்க்குறதுக்கு, அவ்வளோ ஒரு அழகாக இருக்கார். இங்கே பாருங்களேன், ஐயோ கண்ணே பற்றும் போல் அந்தளவுக்கு சூப்பராக வந்து வேஷ்டி சட்டையில் வந்து அசத்தி விட்டார் நம்மளோட விஜய் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. வேஷ்டி சட்டையில் வருவாருன்னு யாருமே எதிர்பார்க்கலைங்க, நம்மளே எதிர்பார்க்கல. அவர் வந்து பேண்ட் சட்டையில் வருவார் நிஜமாவே நான் நினச்சேன். சூப்பராக வந்து வேஷ்டி சட்டை போட்டு பயங்கரமாக வந்து பட்டு வேட்டி சட்டையில் வந்து இறங்கி பக்காவாக வந்து மாப்பிள்ளையாட்டம் வந்து இறங்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ்நாட்டிலேருந்து அங்கே மலேசியா போயிட்டு அசத்து அசத்துன்னு அசத்தி பயங்கரமாக ஃபன் இருக்குது, எல்லாமே இருக்குது இன்றைக்கி அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து இன்றைக்கி ஃபன் பண்ணுறாரு நம்மளோட சுவாமி அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அவ்வளோ அழகாக வந்து இருக்காருங்க. இங்கே பாருங்களேன், சூப்பரில் அவ்வளோ நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே நம்ம அந்த இடத்துல இல்லையே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஃபீல் ஆகுது. அங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே கொடுத்து வச்சவங்க தான். அவ்வளோ அழகாக வந்து, ஏன்னா மக்களோட மக்களாக நின்று அவ்வளோ ஜெல்லாகி அவ்வளோ சூப்பராக வந்து அவர் வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறாரு, நல்லா பேசுகிறாரு அப்படிங்கிறத தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா. சூப்பருங்க, அழகாக வந்து அவங்க கொடுக்குற மரியாதை எல்லாத்தையுமே வந்து சூப்பராக வந்து ஏற்றுக்கிட்டு அழ அழகாக வந்து அதை ரிசீவ் பண்ணிவிட்டு சூப்பராக நடந்து வராரு. பார்க்கும்போது செம ஹாப்பி. எல்லோரும் பாருங்களேன், இருக்கிற கட்ஸு விஜய் எனக்கு சுவாமி கட்ஸு சுவாமி கட்ஸு அப்படிம்பாங்க. இருக்க இருக்க இன்றைக்கி இவருக்கு பெண்கள் ரசிகர்கள் அதிகமாக தான் செய்வாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு அவ்வளோ ஸ்மார்ட்டாக அவ்வளோ அழகாக இருக்கார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒத்துப்பீங்க அதை. நிச்சயமாக வந்து நம்ம சுவாமி சம்மந்தமாக வந்து நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். அதை பார்த்து கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணணும். அதை இன்னும் மலேசியாவிலேருந்து நிறைய விஷயங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. அதை ஒன்று நம்ம வந்து போடலாம், சரிங்களா? சூப்பருங்க, பயங்கரமாக.